இறைவன் நம்மளை காப்பாற்ற மாட்டாரா, முருகன் நம்மளை காப்பாற்ற மாட்டாரான்னு கேட்கும் போதெல்லாம் அதற்கு நம்ம சமயம் சொல்லக்கூடிய ஒரு விடை என்னன்னா,
முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டே.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
இந்த நாற்பத்தி எட்டு நாள்னு சொல்லக்கூடிய ஒரு மண்டல விரதம் எப்படி இருக்கிறது, அதுதான் முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய தலையாய மிகச்சிறந்த விரதம். முருகன் முன்னாடி போய் நின்று, முருகா இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இதற்காக இருக்கிறேன், எனக்கு இதை நடத்தி கொடு, வேற யாரும் எனக்கு கிடையாது, இந்த உலகத்துல எனக்கு சொந்தம் ஒரு ஆதரவு ஒரு உறவுன்னு ஒன்று இருக்கும்னு சொன்னா அது நீ மட்டும்தான், உன் காலில் வந்து விழுகிறேன்.
முருகன் என்று முழங்குது என் மனசு.
நம்மளுடைய விரதம் எதற்காக இருக்க போறோங்கிறதுல தெளிவா இருக்கணும். அப்ப நம்மளுடைய கர்ம வினை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்போது நம்ம அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களும் அதிகமா இருக்கு.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் தரக்கூடிய முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு நாள், அதாவது ஒரு மண்டல விரதம் என்பதை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் தெல்ல தெளிவாக ஆழ்ந்த அர்த்தங்களோடு indiaglitz ஆன்மீக சேனலின் வழியாக நாம் இன்றைக்கு சிந்திக்க போகிறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம படக்கூடிய ஒவ்வொரு துன்பம் போதும் இறைவன் நம்மளை காப்பாற்ற மாட்டாரா, முருகன் நம்மளை காப்பாற்ற மாட்டாரான்னு கேட்கும் போதெல்லாம் அதற்கு நம்ம சமயம் சொல்லக்கூடிய ஒரு விடை என்னன்னா, இறைவனை தேடி போங்க, முருகன்கிட்ட போய் நில்லுங்க, அவன் காலில் போய் விழுங்க, கந்தனுடைய காலில் விழுந்தா எந்த கவலையும் இல்லாமல் நம்மளை காப்பாற்றுவான் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கும் கண்கூட பார்க்கக்கூடிய சத்தியமான உண்மை. அப்படி முருகன்கிட்ட நெ நெருங்கக்கூடிய வழி அப்படிங்கிறது தான் இந்த விரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, சாமிக்கு விரதம் இருங்க நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க, நல்லா ஆயிடும்னு சொல்லுவாங்க. இந்த விரதம் அப்படின்னு சொன்னால் முருகனுக்கு உண்டான விரதங்கள் நிறையா இருக்குது. ஆனால் இன்னைக்கு நிறையா பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இந்த நாற்பத்தி எட்டு நாள்னு சொல்லக்கூடிய ஒரு மண்டல விரதம் எப்படி இருக்கிறது? ஏன் இந்த ஒரு மண்டல விரதம்? ஏன்னா பிரச்சனை அவ்வளோ பெருசு இருக்குன்னு அர்த்தம். இப்போ டாக்டர்கிட்ட போறீங்க, ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு, நம்ம ஒரு கேள்வி கேட்போம், எத்தனை நாளைக்கு டாக்டர் இந்த மருந்து சாப்பிடணும்? நோயோட தீவிரத்தை பொறுத்து மருந்தை படிப்படியாக குறைச்சிட்டு வரலாம், பத்து நாள் இருபது நாள். அப்போ நம்மளுடைய கர்ம வினை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்போது நம்ம அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களும் அதிகமாக இருக்குது. இன்பத்துக்கு யாராவது விரம் விரதம் இருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. எனக்கு இன்பம் ஜாஸ்தியாக இருக்குது அதனால் விரதம் இருக்கிறேன்னு சொல்கிறது யாரும் கிடையாது. துன்பம் வரும்போது சுவாமியினுடைய அடைக்கலம் தேடி ஓடுறதுல ஒரு தவறும் இல்லை. அப்படி ஓடக்கூடிய வழிதான் இந்த விரதம்ங்கிறது. இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எப்படி இருக்கணும்? முதல்ல முருகப்பெருமானுக்கு என்னென்ன விரதங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரி, இந்த விரதத்தை யார் இருந்தா, யார் சொல்லி இருந்தா? நாரதர் சொன்னார். நாரதர் சொல்றார் முருகனுக்கு என்னென்ன வகையான விரதங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லும்போது அதுல முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இதையெல்லாம் சொல்றார். அதுல முதன்மையான விரதமா நாரதர் சொன்னது மகா கந்த சஷ்டி விரதம். ஏழு நாட்கள் இருக்கக்கூடிய விரதம். அதுதான் முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய தலையாய மிகச்சிறந்த விரதம்ங்கிறது. நம்மளுடைய இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய சூரசம்ஹாரத்தின் போது வரக்கூடிய சஷ்டி விரதம் ஏழு நாட்கள் வரக்கூடியது. இரண்டாவது வரக்கூடியது மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி. சஷ்டி திதிங்கிறது வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு ரெண்டு வரும். அதாவது அமாவாசையில தொடங்கி பௌர்ணமி வரைக்கும் வரக்கூடியது, பௌர்ணமியில தொடங்கி அமாவாசை வரக்கூடிய அந்த ரெண்டு பட்சத்துல வரக்கூடியது தான் வளர்பிறை தேய்பிறை சஷ்டின்னு சொல்றது. இந்த எந்த சஷ்டியில விரதம் இருந்தாலும் சமமான பலன் ஒருத்தனை வந்து அடையுங்கிறதுல எந்த மாறுதலும் கிடையாது. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமாக நம்ம இருக்கக்கூடிய விரதம் நட்சத்திரம் படி இருக்கக்கூடிய விரதம். என்னென்ன நட்சத்திரத்தில் சுவாமிக்கு இருக்கலாம்? பூச நட்சத்திரம், அதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம், அதுக்கப்புறம் கார்த்திகை. இந்த மூணு நட்சத்திரமும் சுவாமிக்கு ரொம்ப உகந்ததான நட்சத்திரம். இது மாதம் மாதம் நம்மளுடைய நீங்கள் தினமும் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு நட்சத்திரம் வரும். அதில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு முருகனுக்கு ஒரு நாள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அதுக்கப்புறம் கிழமை சார்ந்த விரதம். கிழமைன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை. இப்போ இதோடைய அடிப்படை புரிதல் வேணும். நம்மளுடைய காலகட்டம், நம்மளுடைய சமயம் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா இருளிலிருந்து ஒளி ஒளியை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டம், ஒளியிலிருந்து இருளை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். அதனால தான் நம்ம கிழமைகள்லேயே பாருங்க, தொடங்கக்கூடது பார்த்தீங்கன்னா ஒளியில் தான் தொடங்குவார்கள். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை, கிழமைன்னு சொன்னால் உரிமைன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு சோலைமலை கிழவோனே அப்படின்னு முருகனை சொல்கிறாங்க. கிழவன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச மொழியில் வயசானவங்க கிடையாது, கிழமைனா உரிமை உடையவன் அர்த்தம். அப்போ மலைக்கு உரியவன் முருகன். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமைனா ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு உண்டான நாள் அந்த நாள், சந்திரனுக்கு உண்டான நாள் அந்த திங்கட்கிழமை. அப்படி ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு கிரகத்துக்குரிய நாளாக பிரிச்சோம். இப்போ இந்த மாசத்துலையும் பார்த்தீங்கன்னா இருளிலிருந்து ஒளி, ஒளியிலிருந்து இருள்னு சொல்லக்கூடிய ரெண்டு பட்சம், கிருஷ்ணபக்ஷம், அதே மாதிரி சுக்லபக்ஷம்னு சொல்லக்கூடியது. அப்போ நம்மளுடைய விரதம் எதற்காக இருக்க போறோங்கிறதுல தெளிவாக இருக்கணும். உதாரணத்துக்கு நம்மளுக்கு நிறையா பிரார்த்தனைகள் இருக்கலாம். சில பேருக்கு கல்யாணம், சில பேருக்கு வாழ்க்கையில மாற்றம், வேலையில முன்னேற்றம், ஏதாவது ஒரு பிரார்த்தனை இருக்கலாம். ஆனா அந்த பிரார்த்தனை நியாயமானதாக தர்மம் ரீதியாக இருக்கணுங்கிறதுல முடிவு பண்ணிக்கங்க. சரி, இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு சாதாரண ஒரு முயற்சி தான் இந்த ஒரு பதிவு. முதல் விஷயம், நீங்கள் எதுக்காக விரதம் இருக்க போறீங்கிறத தெளிவாக முடிவு பண்ணிட்டு அதுக்குண்டான ஆயத்தமாகிறது. எப்படி ஆயத்தமாகிறது? மனதளவிலும் உடல் அளவிலும். இந்த நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஜெயமாகணும்னு முடிவு பண்ணணும். அந்த ஜெயமாகிறதுக்கு தொண்ணூத்தொம்போது சதவீதம் மனித முயற்சி, ஒரு சதவீதம் கடவுளினுடைய அருள். இந்த கடவுளினுடைய அருள் இல்லைன்னா இந்த தொண்ணூத்தொம்போது சதவீதமும் ஜெயிக்காது. அதை நிறைய வரலாற்றில் பார்க்க முடியும். ஆஞ்சநேயர் இங்கிருந்து இலங்கைக்கு போகணும்னு நினைக்கிறார், என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்கிறார், ஒன்றும் முடியல. தொண்ணூத்தொம்போது சதவீதம் முயற்சி பண்ணி நூறாவது தடவை நூறாவது முயற்சியாக ராமான்னு சொன்னார், பறந்து இலங்கைக்கு போனார். அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்காக, நம்மளுடைய குறிக்கோளுக்காக நம்ம நிறைய போராடுறோம். ஆனால் நம்ம போராடுறதுல ஜெயிக்க முடியாமல் தவிக்கிறோம். ஏன் தவிக்கிறோம்னா, அங்கே கர்மவினைங்கிற ஒரு மிகப்பெரிய லாக் ஒன்று வந்து பிடிச்சிக்குது. அப்போ அதை விடணும் அப்படின்னா இறைவனுடைய அருள் வேணும். அதுக்காகத்தான் இந்த விரதம் இருக்கிறோம். முதல்ல நோக்கத்தை தெளிவாக முடிவு பண்ணிக்கணும், எதுக்காக இந்த விரதம் இருக்கிறோம். அதுக்கு பேர் தான் திவ்ய சங்கல்பம்னு பேர். முருகன் முன்னாடி போய் நின்று, muruga இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இதற்காக இருக்கிறேன், எனக்கு இதை நடத்தி கொடு, வேற யாரும் எனக்கு கிடையாது, இந்த உலகத்தில் எனக்கு சொந்தம் ஒரு ஆதரவு ஒரு உறவுன்னு ஒன்று இருக்கும்னு சொன்னால் அது நீ மட்டும்தான், உன் காலில் வந்து விழுகிறேன், என்னை எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்று, இல்லை நான் வேண்டதை எனக்கு கொடுன்னு மனப்பூர்வமாக முருகன்கிட்ட சங்கல்பம் பண்ணுறது தான் இந்த நாற்பத்தி எட்டு விரதத்தினுடைய முதல் பகுதி. சங்கல்பம் பண்ணதுக்கப்புறம் இந்த விரதம் தொடங்கக்கூடிய நாள், நான் முன்னாடி சொன்னேன்ல, இதில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கலாம். அது சஷ்டியாக இருக்கலாம், இல்லை நட்சத்திரப்படி கிருத்திகை, இல்லை அப்படின்னு சொன்னால் உத்தரம், இல்லைன்னா பூசம், இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நாள் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா கிழமைகளில் எந்த கிழமை வேணால் எடுக்கலாம். ரொம்ப உகந்ததுன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை. இல்லைங்க நாங்கள் ஆஃபீஸ் எல்லாம் போகிறோங்கனால அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையில கூடி இந்த விரதத்தை தொடங்கலாம். அப்படி ஒரு நாளை தேர்வு செய்து கொண்டு நம்மளுடைய அன்றாட பணிக்கு முன்னாடி விர விரதத்தை தொடங்கக்கூடிய நாள் அன்னைக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கு. அன்னைக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பூஜைக்கு தயாராக இறைவனுடைய படத்தை, இல்லை நிறையா பேர் வந்து வீட்டில் வேல் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா விக்கிரகம் வச்சுருப்பாங்க. உங்கள் வீட்டில் முருகனுடைய எந்த படம் இருந்தாலும் சரி, இல்லை விக்கிரகமோ வேலோ எது இருந்தாலும் சரி, அந்த படத்தையோ அந்த விக்கிரகத்தையோ வேலையோ நல்லா துடைத்து பூஜைக்கு ஆயத்தப்படுத்தி அந்த மலர்கள் நாள் அலங்கரித்து அன்றைய தினம் இறைவன் முன்னாடி உட்கார்ந்து திருப்புகழ் பாடணும். எந்த திருப்புகழ் பாடுறது? சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும்னு சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தணி திருப்புகழ். மறக்காம அந்த திருப்புகழை பிரதி எடுத்து வச்சு ஆரம்பிங்க. இந்த திருப்புகழை பாடிவிட்டு வீட்டில் தீபம் ஏற்றி, என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னா ஷட்கோண தீபம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு ஆறுன்னு சொல்லக்கூடிய எண்ணானது மிக மிக உகந்தது. ஏன் ஆறு? அவருடைய முகங்கள் ஆறு, அவருடைய பராக்கிரமத்தை சொல்லக்கூடிய அத்தனை மந்திரங்களும் ஆறாறாகத்தான் பிரியும். அப்படி முருகனுக்கு மிக உகந்த என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. அப்ப ஆறு ஷட்கோணம். ஷட்கோணம்னு சொன்னா ஆறு கோணங்கள்னு அர்த்தம். அருணகிரிநாதர் வடமலை திருப்புகழ்ல சொல்றார், முருகன் எங்கே வந்து அமர்வார் அப்படின்னா ஷடுமையில் நடுவுற அமர்ந்திடும் ஹர ஹர சிவ சிவ பெருமாளேன்னு சொல்லி வடமலை திருப்புகழ்ல சொல்றார். அப்ப ஷட்கோண மத்தியில ஆறு ஸ்டார் போடணும். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரே ஸ்டார்ல ஆறு முக்கோணம் வர மாதிரி பண்றாங்க. அதுவும் நல்லதுதான். ஆனா ரொம்ப உகந்தது எதுன்னா ஆறு ஸ்டார் வரையணும். அதான் ஆறு நட்சத்திரங்கள், ஆறு முக்கோணங்களோடு கூடிய ஆறு நட்சத்திரங்களை வரைந்து அதுல ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு அக்ஷரம் எழுதணும். என்ன அக்ஷரம் எழுதணும்? om ச ர வ ந ப வன்னு சொல்லக்கூடிய ஆறு அக்ஷரங்கள். இந்த ஆறு அக்ஷரங்களும் எதற்குடையது அப்படின்னா முருகனுடைய ஆறு திருமுகங்களுக்கு உடையது. ஒன்று வந்து ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம், அதே மாதிரி அதோமுகம்னு சொல்லக்கூடிய ஆறு முகங்கள், சிவபெருமானுடைய ஐந்து முகம், சக்தியினுடைய ஒரு முகம், மொத்தம் ஆறு முகம் சேர்ந்து இறைவன் இந்த பூமியில உதித்தார். கந்தபுராணம் சொல்லுது என்னன்னா, அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் நின்றாய் பிரம்மமாய் நின்ற நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஓர் திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொல்றது. அதாவது கந்தபுராணம் சொல்லுது, இந்த உலகம் உய்வதற்காக முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களோடும் பனிரெண்டு கரங்களோடும் வந்து உதித்தான். எதுக்குன்னா பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாகி, இறைவன் தன் மேனியிலிருந்து முருகப்பெருமானை உற்பத்தி பண்ணாரா. எதுக்குன்னா அந்த உலகம் நல்லா இருக்கணும். இந்த உலகம்னா எது? நம்ம தான் உலகம். நம்ம இருக்கிற அத்தனை பக்தர்களும் அத்தனை உயிர்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக முருகப்பெருமான் அவதாரம் பண்ணாரா. அப்படி அந்த ஆறு முகங்களை கொடுக்கக்கூடிய ஆறு அக்ஷரங்களையும் கொண்ட தீபம் ஏற்றி, அந்த தீபத்துல எதன் கொண்டு தீபம் ஏற்றுவது அப்படின்னா ரொம்ப விசேஷமானது தாமரை திரியினால் ஏற்றக்கூடிய தீபம். அந்த அளவுக்கெல்லாம் இங்கே பக்கத்தில் கிடைக்காதுங்க. நாங்கள் இங்கெல்லாம் எங்களுக்கு சௌகரியம் இல்லைன்னா பஞ்சு திரியினால் தீபம் ஏற்றலாம். பயன்படுத்தக்கூடிய எண்ணெயில் ரொம்ப கவனம், நல்லெண்ணெய் இல்லைன்னா பசு நெய் விற்று அந்த தீபம் ஏற்றும் போது என்ன பாடுறது அப்படின்னா அதுக்கு நம்ம வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்கிறார் அற்புதமான மந்திரம். அந்த தீபம் ஏற்றும் போது மனசார முருகப்பெருமானுடைய சொரூபம் அங்கே நிற்கிறதா மனதார வேண்டிக் கொண்டு அந்த தீபம் ஏற்றும் போது முருகன்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணணும். என்ன பண்ணணும்? சுவாமி, இந்த ஜோதி எப்படி பிரகாசித்து எரியுதோ அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக எரிய வேண்டும். இந்த ஜோதி எப்படி துலங்குகிறதோ இதே ஜோதி வடிவு என் மனதிலையும் உன்னுடைய வடிவம் தோன்றணும்னு சொல்லி அந்த அற்புதமான தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நமன்னு சொல்லக்கூடிய அற்புதமான திருஆவினன்குடி திருப்புகழை பாடி அந்த ஆறு தீபம் ஏற்றிவிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். என்ன நெய்வேத்தியம் வைக்கிறது? எது வச்சாலும் சுவாமி ஏற்றுக்குவார், இதுதான் கிடையாது. உங்களால் என்ன முடியுதோ, ஒரு பாலில் கரும்பு சக்கரை போட்டு சுவாமிக்கு வைக்கிறது, இல்லை நான் சக்கரை பொங்கல் பண்ணி வைக்கிறேன்னா சக்கரை பொங்கல் வைக்கிது வைக்கலாம், இல்லை அதுவும் முடியலையா பழ வர்க்கங்கள் ஏதாவது ஒரு பழத்தை வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு சுவாமிகிட்ட உறுதிமொழி எடுக்கிறது. சுவாமி, இந்த நாற்பத்தி எட்டு நாள் நான் தொடர்ந்து விரதம் இருக்கிறதுக்கு எனக்கு தெம்பையும் மனோதைரியத்தையும் எந்த தடையும் இல்லாமல் பூர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான ஆற்றலையும் உங்கள் வேல்னால எனக்கு பாதுகாப்பையும் கொடுக்கணும் முருகான்னு சொல்லி மனமாற சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு போய் அங்கே சுவாமிகிட்ட உங்களுடைய குடும்பத்தின் பேர்லையோ இல்லை உங்கள் பேர்லையோ சுவாமிகிட்ட அர்ச்சனை பண்ணிட்டு மனதார சுவாமிகிட்ட மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இனிதே தொடங்குகிறதுன்னு மனசுக்குள்ள சங்கல்பம் எடுத்துக்கணும். மறுபடியும் சாயந்தரம் அதே மாதிரி தீபங்கள் ஏற்றி திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இதில் ஏதாவது ஒன்று எடுத்து மனமுருகி சுவாமிகிட்ட வேண்டுங்க. முருகப்பெருமான்கிட்ட என்னன்னா நம்மகிட்ட ஆயிரம் லிஸ்ட் இருக்குங்க, ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்கும், அது வேணும் இது வேணும்னு. ஆனால் அந்த லிஸ்ட்டில் எல்லாம் எது சிறந்ததோ அதை சுவாமி பார்த்து கொடுப்பாராம். அடியவர் இச்சையில் எவை எவையுற்றவை அவையவை அருவித்தருள் பெருமாளேன்னு அருணகிரிநாதர் சொல்றார். நம்மகிட்ட எதெல்லாம் நம்மளுக்கு சிறந்ததோ அதை சுவாமி தரது கா தரதுக்காக காத்துக்கிட்டு இருக்காராம். அப்படி மனசார முருகப்பெருமானை வேண்டி இந்த நாற்பத்தி எட்டு நாள் தொடங்கணும். இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாள் தொடங்கும் போது நிறையா பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். திடீர்னு இந்த நாற்பத்தி எட்டு நாளில் ஏதாவது ஒரு நம்மளுக்கு வேண்டாத ஒரு விஷயங்கள் இல்லை அவசகனமாக ஏதாவது தீட்டு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இந்த விரதத்தை தொடங்கலாமா இல்லை மறுபடியும் முதல்ல இருந்து தொடங்கணுமான்னு கேட்டால், உங்களுக்கு ஏற்பட்ட அந்த தீட்டினுடைய விவரத்தை அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஜோதிடரமோ இல்லை ஐயர்ட்டையோ கேட்டு அந்த தீட்டின் வகை நிறையா இருக்குது. உங்களுக்கு சில பேருக்கு ஒரு வருடம், சில பேர் நாலு நாள், சில பேர் மூணு நாள்னு இருக்கலாம். அந்த தீட்டுக்காலம் முடியிற வரைக்கும் விரதத்தை நிப்பாட்டிட்டு மறுபடியும் விட்ட இடத்திலிருந்து தொடங்கலாம். முதல்ல இருந்து தொடங்கணும்னு எந்த கட்டாயம் கிடையாது, விட்ட இடத்திலிருந்து தொடங்கலாம். பெண்களுக்கு நிறையா பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், நம்மளுடைய வீட்டுக்கு விளக்கா இருக்கும்போது இந்த விரதத்தை எப்படி எடுக்கிறது, கணவரெல்லாம் வந்து வேலைக்கு போயிடுவாங்க, குழந்தைங்க எல்லாம் இருக்க முடியாது, வீட்டில் நம்மளுடைய வீட்டுக்காக வேண்டி பெண்கள் இருப்பாங்க. அப்போ பெண்கள் இந்த மாதத்தில் வீட்டுக்கு சுத்தமில்லாத நேரத்தில் இருக்கலாமான்னு கேட்டால் இருக்க வேண்டாம். அந்த நாட்களை தவிர்த்து விட்டு மறுபடியும் எந்த இடத்துல விட்டீங்களோ அந்த நாட்கள்ல இருந்து தொடங்கலாம். உதாரணத்துக்கு பதினஞ்சாவது நாளில் விட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த சுத்தமில்லாத நாளை விட்டுட்டு பதினாறாவது நாள்ல இருந்து மறுபடியும் தொடங்கலாம். அதில் அந்த கணக்கை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு அந்த சுத்தமில்லாத நாளை மட்டும் உள்ளுக்குள்ளே எடுத்துக்க வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த விரதத்தில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய மந்திர ஜபம்.
எவ்வளவு தூரம் மந்திர ஜபம் பண்றோமோ அவ்வளவு தூரம் நம்மளுடைய வாழ்க்கை மாறும். மந்திரத்தை மந்திரம்னு சொன்னா ஒரு மனதிற்குள்ள நிறைமொழி மாந்தர்தம் மனதிற்கிளர்ந்த வார்த்தைன்னு சொல்றாங்க. அதாவது நிறைவாக வாழ்ந்த மனிதர்களுடைய மனதிலிருந்து உற்பத்தியானதுன்னு சொல்றாங்க. நம்ம ரிஷிகள் எல்லாம் இந்த மந்திரத்தை அவங்க சொல்லலை, கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. அப்படி முருகனுடைய மூல மந்திரமா இருக்கக்கூடிய om saravana bhava, இல்லை அப்படின்னா ஓம் குமாராய நமகான்னு சொல்றத தினமும் சொல்லணும். எப்போ சொல்றது? இப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறீங்க பாருங்க, அதில் நீங்கள் எந்த வேலையில் ஈடுபட்டு இருந்தாலும் அந்த வேலையில் நீங்கள் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் மனசு தொடர்ந்து om saravana bhava, om saravana bhava, om சரவணபவான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதற்கு ப்ராக்டிஸாக பயிற்சியாக என்ன பண்ணணும்னா, நீங்கள் பூஜையில் உட்கார்றீங்க பாருங்கள், ஒவ்வொரு நாளும் காலை அல்லது மாலை எந்த நேரத்தில் பூஜையில் உட்கார்ந்தாலும் நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை திருப்ப திருப்ப உருவோட்டு கொண்டே இருங்கள். இந்த மந்திரம் சொல்லும் போதும் படிக்கும் போதும் நிறையா பேருக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம இங்கே படிக்கிறோம் சார், ஆனால் மனசு வேற எங்கேயோ போயிடுது, அலைவாஞ்சிக்கிட்டே இருக்குது, என்ன தனத்தையோ நினைக்கிது அப்படின்னா மனி மனசனுடைய இயல்பே அதுதான். என்னைக்கு நீங்கள் ஒரு இடத்துல உங்கள் மனசை குவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ மனசு குவியாது, அப்படியே அலைவாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதுக்காக அப்படியே விட்டுறக்கூடாது. தொடர்ந்து வைராக்கியமாக இருக்கணும். பக்தியிலும் சரி வாழ்க்கையிலும் சரி வைராக்கியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இந்த விரதத்தின் போதும் பாராயணம் பண்ணும் போதும் அந்த வைராக்கியத்தை விடாம மனசு எதை நினைச்சாலும் சரி நீங்கள் மந்திரத்தை உருவோட்டு கொண்டே இருங்கள். அந்த சரவணபவா ஓம் சரவணபவான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நூற்றி எட்டு தடவை சொல்லி முடிச்சோம்னா சுவாமிக்கு திருப்புகழ்லாம் சொல்லி பாடி தீபாரணை பண்ணிட்டு அவங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாள்னு சொல்றது ஒரு மண்டலம். உண்மையாலுமே ஒரு மண்டலம்னா என்னன்னா மூன்று பட்சங்கள். மூன்று பட்சம்ங்கிறது என்னன்னா, நம்மளுடைய ஒரு பட்சம்னு சொன்னால் பதினஞ்சு நாள், இன்னொரு பட்சம் பதினஞ்சு நாள், இன்னொரு பட்சம் பதினஞ்சு நாள். அதாவது அமாவாசையில் தொடங்கி பௌர்ணமி வரைக்கும், இப்போ மறுபடியும் பௌர்ணமியில் தொடங்கி அமாவாசை வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் வரும். மொத்தம் நாற்பத்தி அஞ்சு நாள் தான் கணக்கு. ஆனால் நம்மளுடைய சமயம் இன்னொரு கணக்கு வச்சிருக்கு. அது என்னன்னா இருபத்தேழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசி, ஒம்பது நவகிரகம், மூணையும் கூட்டுனீங்கன்னா நாற்பத்தி எட்டுன்னு வரும். அந்த கணக்கில் தான் நம்ம ஒரு மண்டலத்தை வச்சுருக்கோம். இந்த நாற்பத்தஞ்சு நாள் எடுத்தாலும் சரி, இல்லை நாற்பத்தி எட்டு நாள் பூர்த்தியாக எடுத்தாலும் உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளால் பரிபூரணமாக நிறைவேறும். பல அன்பர்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தின் மூலமாக எத்தனையோ தீர்க்க முடியாத கவலைகளிலிருந்து மீண்டு வந்து கந்தனுடைய அருளால மிக பெரும் வாழ்வு பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை முருகப்பெருமானுடைய அருளாலும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை தொடர்ந்து கடைபிடிங்க. நிச்சயமாக உங்களுடைய நியாயமான தர்மமான பிரார்த்தனை முருகனுடைய அருளால செவ்வனே நடக்கும். ஏன்னா வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. நன்றி.
Newly launched Vivo V forty series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.